அடுத்தது மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிஸ்வாக்கை பற்றி பேசுகிறேன்டா வருஷ கணக்கு பேசலும். நான் இன்னொன்று ரெண்டு விடயங்களை சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த விடயங்களை பேசணும் என்று நினைக்கிறேன். இப்னு மாஜா ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ் என்ற ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய கவுல், அவருடைய வார்த்தை, தற்காலத்து உலமாக்கள் அதிகமான பேர் அந்த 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 அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய கூற்ற சரியானது என்று சொல்லிக்கிறாங்க. ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலான்னு சொல்கிறாங்க, இப்னு மாஜா ஷரீஃபில் வருகுது, இன்ன அஃப்வாஹக்கும் துர்குன் லில் குர்ஆன், உங்களோட வாய்கள் இருக்கே இது குர்ஆன் ஓதக்கூடிய வழி, வாயால் தானே குர்ஆன் ஓதுற, குர்ஆனுக்குரிய வாசல் வழிகள் தான், பாதைகள் தான் உங்களுடைய வாய்கள். ஃபதையிபூஹா பிசிவாக், அதை மிஸ்வாக்க கொண்டு துப்பரவாக்கிக்கோங்க, சுத்தப்படுத்திக்கோங்க, பரிசுத்தமாக்கிக்கோங்க என்று ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய கூற்ற இப்னு மாஜா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களோட கிதாபில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. தற்காலத்து எத்தனை உலமாக்கள் இந்த கூற்ற சரியானது என்று சொல்லியிருக்கிறாங்க. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவர் சஹாபாக்களவையும் விட மிஞ்சி பேய்த்திட்டார். அலி ரலியல்லாஹுன்னு சொல்கிறாங்க, குர்ஆன் ஓதுறதுக்கே வாயை துப்பரவாக்குறதுக்கு மிஸ்வாக்க பாவிங்க, மிஸ்வாக்க கொண்டு வாயை சுத்தமாக்கிக்கோங்க, வாய் பரிசுத்தமாகும். அதுதானே அர்த்தம், அதுதானே அர்த்தம். இன்றைக்கு அந்நிய இஸ்லாத்தில் இல்லாத இந்த உலகம் அறிவாளிகள் என்று போற்ற எத்தனையோ பேர் இந்த மிஸ்வாக்குடைய சிறப்பை பேசியிருக்கிறாங்க. நீங்களும் வீடியோக்களில் பார்த்திப்பீங்க, கேட்டிருப்பீங்க. எங்களோட கலாநிதியோட நிலைமையை பாருங்க, பாவம் பாவம். அடுத்தது அவங்களுக்கு ஒரு குர்ஆன் ஆயத்தோத தெரியாது பாருங்க, குர்ஆனுடைய தர்ஜுமாவாக தான் செய்கிற. ஏண்டா அவங்க குர்ஆனையும் ஹதீஸையும் இல்மாக நினைச்சே இல்லை. அவங்களுக்கு அடுத்த இந்த உலக கல்விகள் தான் கல்வி. கடைசா எப்போ ஒரு அரபு கிதாபை பெரட்டினாரோ ஒரு தஃப்சீரை பார்த்தாரோ அல்லாஹுக்கு தான் வெளிச்சம். ஒரு ஆயத்து ஓதவும் தெரியாது, ஓதவும் மாட்டாங்க. நிறைய பேச இருக்கு, ஆனால் பேசித்தான் ஆகணும். எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அலி ரலியல்லாஹுடைய கூற்றை பாருங்க. இந்த குர்ஆனுக்காக வேண்டி மிஸ்வாக்கால வாயை சுத்தமாயிக்கோங்க. இதில் உங்களுக்கு என்ன விளங்குது புத்திஜீவிகளே? இவர் எவ்வளோ அப்பட்டமாக நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய ஹதீஸுக்கு, சஹாபாக்களுடைய வார்த்தைக்கு எல்லாத்துக்கும் மாத்தமாக சொல்லி காலையில் எழும்பி மிஸ்வாக்கா தீட்டினா வாய் துப்புரவாகுமா? சிந்திச்சு பார்க்கணும் நாங்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். என்னை ஒன்று நினைக்காதீங்க, இந்த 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 மிஸ்வாக்க செஞ்சா வாய் துப்புரவாகுதுன்னு சொல்கிறார இந்த கலாநிதி, அவர் ஒரு இடத்துக்கு வர சொல்லி எல்லாரும் அவரோட வாயை கொஞ்சம் நுகர்ந்து பார்த்தா விளங்கும் அவரோட வாயுடைய குப்பை.
ஏன்னா நாங்கள் தெளிவாக பேசத்தான் ஓணும். எங்களோட நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய மிஸ்வாக் செஞ்சால் வாய் துப்பரவாகாதுன்றவருக்கு நாங்கள் இப்படித்தானே விளங்கப்படுத்தணும். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எவ்வளோ கவலைக்குரிய விடயம், எவ்வளோ பகிரங்கமாக பேசுகிறார் மீடியாக்களில் வந்து. அருமை சஹாபாக்கள் தாபிஊன்கள் அருமை நாயகத்துடைய ஒரு சுன்னத்தை பாதுகாக்க எவ்வளோ போராடுகிறாங்க. அடுத்தது மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுப்ஹான் அல்லாஹ், உங்களுக்கு தெரியும் முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய ஹதீஸ், முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய ஹதீஸ், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமாட ஹதீஸ். அந்த ஹதீஸ் எடுத்து பாருங்க. அருமை நாயகம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் எப்படி சொல்றாங்க, உமிர்து பிஸ்ஸிவாக். அருமை நாயகம் அலைஹிஸ்ஸலாம் உமிர்த்துண்டா, எனக்கு ஏவப்பட்டிருக்குண்டா, ஏவினவர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அது உலமாக்கள்கிட்ட கேட்டால் உங்களுக்கு விளங்கும். சஹாபாக்கள் உமிர்னாண்டா, எங்களுக்கு ஏவப்பட்டிருக்குன்னு சஹாபாக்கள் சொன்னால் ஏவினவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உமிர்து பிஸ்ஸிவாக், எனக்கு மிஸ்வாக் செய்யுமாறு ஏவப்பட்டிருக்கிறது. அதாவது ஏவினவர் யார்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். ஹத்தா வனன்து அவ் ஹசிப்து அன்னஹு சயுன்ஸலு ஃபீஹி குர்ஆன். எந்த அளவுக்கு எனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மிஸ்வாக்கை பற்றி ஏவினான் என்றா, நான் நினைச்சேன் மிஸ்வாக்குடைய விடயத்தில் குர்ஆன் வசனங்களும் இறங்கலாம் என்று. சுப்ஹானல்லாஹ். முஸ்னத் அஹ்மதுல வர ஹதீஸ் இந்த ஹதீஸ். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஸ்னத் அபு யஅலாலே வருகிறது, சஹீஹான ஹதீஸ். இவர் எப்படி பேசுறாரு? அல்லாஹ் அக்பர். அவங்களோட கூற்று பிரஷ் இல்லாத சொல்லிட்டு தான் நபி அலைஹிஸ்ஸலாம் பாவிச்சேன். இமாம் சன்ஆனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க எல்லாருக்கும் தெரியும், சுபுலு சலாமை எழுதினவங்க. நான் நினைக்கிறேன் ஹிஜ்ரி 1999 பிறந்தவங்க, 1182 மௌத்தானவங்க. இந்த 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 காலங்களில் சமீப காலத்தில் வாழ்ந்த இமாம்கள். அவங்களோட சுபுலு சலாம் என்ற கிதாபில் இந்த மிஸ்வாக்கை பற்றி சொல்லிட்டு சொல்கிறாங்க, கத் துக்கிர ஃபி சிவாக்கி ஜியாதத்துன் அலா மிஅதி ஹதீஸ். 100க்கும் மேற்பட்ட ஹதீஸ்கள் மிஸ்வாக்குடைய விடயத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபயா அஜபன் லி சுன்னத்தின் தஅதி ஃபீஹல் அஹாதீசுல் கசீரா. ஆச்சரியம் என்னாண்டா, இவ்வளவு அதிகமாக வரக்கூடிய இந்த ஒரு முக்கியமான சுன்னத் மிஸ்வாக்காகிய சுன்னத்தை சும்ம யுஹ்மிலுஹா கசீரும் மினன்னாஸ், மக்கள் பொடுபோக்காக இருக்கிறது ஆச்சரியமா இருக்கா. அது 100க்கும் மேற்பட்ட ஹதீஸ்கள் மிஸ்வாக்குடைய சுன்னத்துடைய விடயத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது அதிகமான மக்கள் பொடுபோக்காக இருக்கிறாங்க. அதை சொல்லிட்டு சொல்றாங்க, பல் கசீரும் மினல் ஃபுகஹா, மார்க்கத்தை விளங்கின மார்க்க அறிவாளிகள் கூட இந்த சுன்னத்துடைய விடயத்தில் பொடுபோக்காக இருக்கிறாங்க. ஃபஹாதிஹி ஹைபத்துன் அதீமா, இது மிகப்பெரிய நஷ்டம்.
மிகப்பெரிய நஷ்டம் என்று அவங்களோட கிதாபில் எழுதிக்கிறாங்க. பாருங்க, இந்த இமாம் என்ன சொல்றாரு, 100க்கும் மேற்பட்ட ஹதீஸ்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த முக்கியமான சுன்னத்துடைய விடயத்தில் மார்க்க அறிஞர்களும் இன்னும் அதிகமான மக்களும் பொடுபோக்காக இருக்கிறது ஆச்சரியமா இருக்கான். இது சுன்னத்து சீதேவிகள். அடுத்தது, இவர் அந்த மிஸ்வாக்க மார்க்கமாகவே பார்க்கிறார் இல்லையே. நீங்கள் எங்களோட முன்னைய இமாம்கள்ட்ட கிதாபுகள் எடுத்து பாருங்க, மிஸ்வாக்குடைய விடயத்தில் 3 விதமாக கருத்து வேற்றம் பட்டிக்கிறாங்க இமாம்கள். மிஸ்வாக் வந்து சுன்னத்துல் வுதுஆ, இல்லாட்டி சுன்னத்து சலாவா, சுன்னத்து தீனா. மிஸ்வாக் என்றது வுதுவுடைய சுன்னத்தா, இல்லாட்டி தொழுகையுடைய சுன்னத்தா, இல்லாட்டி மார்க்கத்துடைய சுன்னத்தா? இந்த 3ல ஒரு கருத்துல தான் எங்களோட முன்னோர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனா இப்ப வந்த கலாநிதி மார்க்கமே இல்லைன்னு சொல்றாரு. ரசூலுல்லாஹ் இந்தாவே இந்த காலத்துல மிஸ்வாக்க பாவிச்சிருக்க மாட்டாங்களா? சுப்ஹான ஜல்ல ஜலாலு, சுப்ஹான ஜல்ல ஜலாலு. இதனால் நான் மிஸ்வாக்கை பற்றி பேசினது போதும் என்று நினைக்கிறேன். அடுத்த விடயங்கள், அவர் அந்த கொண்டை வளர்க்குறதுக்கு ஜுப்பாவுக்கெல்லாம் பேசினார். தாடியை பற்றி பேச மாட்டார். அவருக்கு நல்லா தெரியும் தாடி மார்க்கத்தில் இருக்கின்ற தாடியை பற்றி அவர் வாய் திறக்கல. ஆரம்பத்திலே சொன்னார் அவர், அல்லாஹ் ரசூலுல்லாஹ் கட்டுப்படுறது அல்லாஹ்க்கு கட்டுப்பட்டவர் போலண்டு. ஆனால் அவர்கிட்ட ஏன் தாடி வைக்கிறல்லான்னு கேட்டு பாருங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரி ஷரீஃபில் எல்லா ஹதீஸ் கிதாபுலையும் எவ்வளோ ஆச்சரியமான ஹதீஸ்கள் தாடி வளர்க்குறத பற்றி வந்திருக்கு. அதை பற்றி வாயை திறக்க மாட்டார் என்று அவருக்கு தெரியும். அதில் பற்றி நாங்கள் வாயை திறந்தா இந்த மரம் கொத்தி வைத்து வாழை மரத்தை கொத்தினமாய் நாங்கள் மாட்டிடுவோண்டு அதை பற்றி பேச மாட்டார். சரி, ரசூலுல்லாஹ் கட்டுப்பட்டா சல்லல்லாஹு கட்டுப்பட்டா அல்லாஹ்க்கு கட்டுப்பட்ட மாதிரி சொன்னாரு தானே. இப்போ தாடியை வைங்களே, அதெல்லாம் வைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் கேவலம் மாதிரி. நான் ஒரு முஸ்லிம் அடையாளம் காட்டிக்கோறது அவங்களுக்கெல்லாம் கேவலம் மாதிரி. அதனால் இன்ஷா அல்லாஹ் இந்த முடி வளர்க்கிறது ஜுப்பாவுடைய விடயத்தை நாங்கள் பேசுறதுக்கு ஒரு தலைப்பை நாங்கள் அழகாக விளங்கி கொள்ளணும். நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கையை சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், முன்னைய இமாம்கள் வளமையானது இபாதத் என்று பிரிச்சாங்களா, இதை நாங்கள் முதலா விளங்கி கொள்ளணும். அதை நான் இன்ஷா அல்லாஹ் தெளிவாக பேசுகிறேன் அல்லாஹ்வோட உதவியை கொண்டு.